என் செல்ல குழந்தையே, சரியாக செவ்வாய் கிழமையினுடைய இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவரிடம் நாளை ஒரு முறை நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை சொல்லிப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக மாறும். என் குழந்தையே, எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தித்தாலுமே ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதையெல்லாம் நிச்சயமாக நம் கைகளில் ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து கொடுத்துவிடும். ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டதையெல்லாம் நமக்கே நமக்கென நிச்சயமாக தந்துவிடும். அப்படித்தான் நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணங்களை எல்லாம் எப்பொழுதுமே என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் ஒரு பெயரைச் சொல்லி அவரிடத்தில் இப்படி ஒரு வார்த்தையைச் சொல், உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன் என்றால் என் பிள்ளைகள் எல்லோருமே அதனை கண்மூடித்தனமாக நம்பி அம்மாவினுடைய அன்பினால் அதனை பெற்றுக்கொள்ள நினைப்பார்கள் அல்லவா? அப்படி நினைக்கின்ற ஒரு பிள்ளை நாம் எப்படியும் நம் தாயானவள் நமக்கு நல்லதை சொல்வாள் என்ற நம்பிக்கை கொண்டு என்னை தேடி வருகின்ற பிள்ளை அல்லவா நீ? உனக்கு வேண்டியது அத்தனையும் வேண்டியபடி இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி என்னதான் இந்த சூழ்நிலையை எல்லாம் கடந்து என் பிள்ளை நீ வர நினைத்தாலும் உனக்கென்ற ஒரு தைரியத்தை கொடுப்பவள் இந்த வராகி என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? முன்பெல்லாம் வராகி உன் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருந்தாள். ஆனால் இப்பொழுது இந்த வராகி உன் வாழ்க்கையாகவே மாறிவிட்டாள் என்பதுதான் உண்மை. நீ அந்த அளவிற்கு என்னை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, உன்னுடைய அன்பினால்தான் நான் உன்னோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது காட்டுகின்ற நம்பிக்கையினால்தான் நான் எப்பொழுதும் உன்னை விட்டு வேறெங்கும் செல்லாமல் நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால் எந்த நொடியிலும் அம்மா சொல்கின்ற வார்த்தைகளை மட்டும் சந்தேகித்து விடாதே. காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் நான் எதையும் உன் முன்னால் கொண்டு வந்து சொல்லிவிட நினைப்பது கிடையாது. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையுமே நீ சார்ந்திருக்கும் பொழுது நீ படிப்படியாக பலவீனம் அடைகிறாய். பலவீனமான நீ தெளிவாக சிந்திக்க முடியாதவராக அதன் பின்னால் மாறிவிடுவாய். இது உண்மை.
எப்பொழுதுமே இதுதான் அதுதான் என்று சொல்லி ஒருவரை பின்னாலேயே நீ சென்று அவரிடமிருந்து ஏதாவது கிடைக்கும் என்று நினைக்காதே. ஏன் தெரியுமா? அவர்கள் கடைசியில் உனக்கு அவ நம்பிக்கையை தான் கொடுப்பார்கள். மற்றவர்களை தேடி நாம் சென்று விட்டோம் என்றாலே அவர்கள் நம்மை ஒரு பொருட்டாகவே ஒரு பொழுதும் மதிக்கப் போவது கிடையாது. அவர்கள் நம்மை ஒரு பொழுதுமே ஒரு பொருட்டாக நினைக்கப் போவது கிடையாது. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வேண்டும் என்றே நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்க நினைப்பார்களே தவிர உன்னுடைய சந்தோஷத்திற்கு இவர்கள் ஒரு பொழுதும் அடிபணிய மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சந்தோஷத்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பொழுதும் என் குழந்தை உன்னால் பெற்றுவிட முடியாது. அதனால் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் குழந்தை இவை எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த அதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை தொடரும். இனிமேலும் எதுவும் நமக்கில்லை, யாரும் நமக்கில்லை என்று சொல்லி புலம்புவதையெல்லாம் நிறுத்திவிடு. என் குழந்தையே, எதுவென்றாலும் சரி, நாம் நம்மோடு இருக்கின்ற சில விஷயங்களை நாம் ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது. நமக்கு இந்த வாழ்க்கையில் நன்மைகளை செய்த விஷயங்களை நாம் ஒரு பொழுதும் விட்டுவிடக்கூடாது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று நீ ஆசை கொண்டாலும், எது உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் எடுத்துச் சொன்னாலும் என் பிள்ளை, இதையெல்லாம் தாண்டி நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எதுவெல்லாமோ உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை கொடுக்கும் பொழுது என் பிள்ளை நீ ஒவ்வொன்றையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? ஆனால் இனிமேல் எதையும் நினைத்து என் பிள்ளை வருத்தம் கொள்ளாதே. உனக்கு அம்மா ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதனை சற்று கவனமாக நீ என்னவென்று தெரிந்து கொள். என் குழந்தையை, ஒருவர் வீட்டில் இருக்கிறார், இன்னொருவர் வேலைக்கு செல்கிறார் என்றால் வேலைக்கு செல்கின்றவர்கள் வீட்டில் இருக்கின்றவர்களை மிகவுமே மதிப்பு குறைவாகத்தான் நடத்துகிறார்கள். அதே நேரம் இவர்களும் சேர்ந்து உழைத்தால் அவர்களை மதிக்கிறார்கள். இப்படித்தான் பல பேரினுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. அதே நேரம் வீட்டில் இருப்பவர்கள் இந்த வீட்டில் எத்தனை வேலைகளை செய்கிறார்கள் என்பது ஒரு நாள் அந்த ஒட்டுமொத்த வேலையையும் அவர்கள் நிறுத்திவிட்டால் தானாகவே தெரிந்துவிடும். ஒட்டுமொத்த வேலையையுமே இவர்கள் செய்யாமல் இருந்தால் அப்பொழுது நிச்சயமாக என்னவென்று அவர்களுக்கு தெரிந்துவிடும். இதையெல்லாம் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, ஒவ்வொருவர் மனதிலும் என்ன இருக்கிறது என்பது தெரியாமல் ஒருவரை நாம் புண்படுத்திவிடக்கூடாது. ஒரு நாள் அந்த வீட்டில் இருப்பவர் தன் வேலையை செய்யாமல் சொன்னது போல சும்மா இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். வேலைக்கு சென்று வீட்டில் வருபவர்கள் காலடி எடுத்து உள்ளே வைத்து விட முடியாது. குப்பையும் கூளமும் வீட்டில் கிடைக்கின்ற அத்தனை வேலைகளும் அப்படியே அழுக்கு துணியும் அழுக்கு பாத்திரமுமாக அங்கு கிடந்தால் தெரியும் இந்த வீட்டில் இருப்பவர்கள் சும்மா இருந்தால் அங்கே என்ன நடக்கும் என்று. இந்த வீட்டில் இருப்பவர்கள் எதையும் கண்டுகொள்ளாமல் இருந்தால் அங்கே என்ன நடக்கும் என்று அப்பொழுது தெரியும். அதனால் இதையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதுவென்றாலும் இந்த சூழ்நிலைகள் என்னவென்றாலும் என் குழந்தை, இதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக வருகின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு நீ மனமுருகி நிற்கின்ற நேரங்களில் எல்லாம் நம்மை தேடி வருகின்ற உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து நாம் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கு என்ன வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோமோ அந்த விஷயங்கள் அத்தனையுமே எப்பொழுதுமே நமக்கு சரியாகவே கிடைக்க வேண்டும் என்று நினைப்பதை விட யாரையும் காயப்படுத்தாமல் அது நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் மட்டுமே உன்னுடைய எண்ணம் சரியாக இருக்க வேண்டும். யார் மனதையும் புண்படுத்தாமல் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்தால் போதும். தானாகவே உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வரக்கூடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நாம் எதையும் எதிர்பார்த்து நின்று இந்த வாழ்க்கையில் தொலைத்தது எல்லாம் போதுமல்லவா? இனி எதையுமே என் பிள்ளை நீ இழக்காமல் இருக்க வேண்டும் என்றால் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் பிள்ளை இனி இந்த சூழ்நிலையை கண்டு பதறாதே. உனக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் மிகப்பெரிய அதிசயங்கள் நடந்தே தீர வேண்டும். என் பிள்ளையே, நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ தொலைத்து விடாதே.
உனக்காக யாருமே இல்லை என்று சொல்லி கலங்கிய நேரத்தில் நான் உன்னோடு இருந்து உனக்கான மாற்றத்தை உறுதியாக தந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை இதை ஒரு பொழுதும் நீ மறந்துவிடக்கூடாது. நல்லது எதுவோ அது நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கையில் உனக்கானது எதுவோ அவை அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதுமே நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு சரியாகவே நடக்கும். எப்பொழுதும் நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு நிறைவாகவே கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்னது போல நாளைய தினம் கணபதியை தவிர வேறு யாரை அழைக்க முடியும்? கணபதியிடம் என் பிள்ளை நீ சொல்ல வேண்டிய விஷயம் ஓம் கம் கணபதையே நமக என்று நீ ஒரு முறை சொல்லிப்பார். நிச்சயமாக விநாயகரினுடைய அருள் உனக்கு நிறைவாக கிடைக்கும். அவரினுடைய அருள் ஆசிகள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நிறைவான மாற்றத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒட்டுமொத்த விஷயங்களும் ஒரு சேர நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மீட்டெடுக்க கூடியது. அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு தரக்கூடியது. எந்த நேரத்திலும் எதையுமே நீ தொலைக்காமல் உனக்கு விரும்பியதையெல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் இனி உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நீ கடந்து வந்த காலங்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த பல கஷ்டங்கள் என்று எதையுமே எண்ணிக்கொண்டு இனி நீ வருந்தி கொண்டிருக்காதே. நல்லது நடக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உனக்கான நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, இது உனக்கான வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளில் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சட்டென்று எந்த ஒரு முடிவிற்கும் வராமல், சட்டென்று இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு தவறையும் நீ செய்து விடாமல், இனி உனக்காக நான் இருந்து கொடுக்க நினைக்கின்ற இந்த வெற்றிகளை கவனமாக பெறுவதில் மட்டும் நீ தெளிவாக இருந்து விட்டால் அது போதும். வேறு எதை நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை தெரிந்து கொள். இனி என்னவெல்லாம் நடக்கும் ஏதுவெல்லாம் நடக்கும் என்ற உன்னுடைய எண்ணங்கள் மட்டுமே உன்னை வாழ வைக்கும்.
உன்னுடைய சிந்தனைகள் சரியாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எப்பொழுதும் சரியாகத்தான் கொடுக்கும் என்று நான் பல முறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதுபோலத்தான் இனி அத்தனையையும் என் பிள்ளை சரியாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டிய காலம். இனி என்ன நடந்தாலும் இவை அத்தனையும் நீ உனக்கு வேண்டியபடி மகிழ்ச்சியை நிறைவாக பெறக்கூடிய காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்காக உன் முன்னால் தருகின்ற வாக்குறுதிகளை எல்லாம் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். அவை அத்தனையும் உன்னை தேடி வந்து உனக்கான சரியான மாற்றத்தை நிறைவாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய வார்த்தைகளை எப்பொழுது எல்லாம் என் பிள்ளை செவி கொடுத்து முழுமையாக கேட்கின்றாயோ அப்பொழுதே நீ புரிந்து கொள்ளலாம், இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் நமக்கு உறுதியாக கொடுக்கிறது என்பதனை. இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனை உண்மைகளையும் சரியாக தருகிறது என்பதனை நாம் அந்த நேரத்தில் நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். அம்மாவை உணர வேண்டிய நேரம், நீ என்னை யார் என்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நிச்சயமாக உனக்கு நீ விரும்பியதும் நீ ஆசைப்பட்டதும் சரியாக நடக்கும். நீ நினைத்ததை விடவும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் சரியாக உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லாமும் உன்னை இனி வழிநடத்த வேண்டிய கட்டாயம். எல்லாமும் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம். இனி உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ தெளிவாக நில். இதுதான் எனக்கு வேண்டும் என்று உறுதியாகச் சொல். விநாயக பெருமானினுடைய பெயரை ஒரு முறை நீ சொன்னால் போதும், உனக்கு அதிசயம் நடக்கும் என்றால் இந்த இடத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் எதையும் நீ விட்டுவிடக் கூடாது. இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனையையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கு விரும்பியது நீ ஆசைப்பட்டபடியே உன் வாழ்க்கையில் உன் கைகளிலேயே வந்து கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. எப்பொழுதும் உன் நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையை உன்னால் நிறைவாக பெற்றிட முடியும் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுக்கும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனியும் அந்த நம்பிக்கையால் நீ எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இனி எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.